வணக்கம். அன்னக்கொடின்றவங்க அந்த கிராமத்தில் யாரெல்லாம் படிப்பில் ரொம்ப சிறந்து விளங்குற மாணவர்களோ இல்லை மிகுந்த அறிவாளிங்களோ, அந்த ஊரில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வெளியிலேருந்து வர்றவங்களா இருந்தாலும் சரி, தினமும் அங்கே வர அறிவாளிகள், படிப்பில் சிறந்து விளங்குறவங்க, அவங்களுக்கு தலவாழை இலை போட்டு வடை பாயாசத்தோட சாப்பாடு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதை கேள்விப்பட்டு பக்கத்தில் இருக்கிற கிராமத்துலேருந்து சத்தியசீலன் அப்படின்ற ஒருத்தர் அந்த சாப்பாட்டு பந்திக்கு வராரு. ஆனால் அவர் வரும் பொழுது அவர் படிப்பில் அறிவில் மிகுந்த திறமை உள்ளவர், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் அவர் வந்த அன்னைக்கு அவரோட தோற்றம் எப்படி இருந்ததுன்னா, கொஞ்சம் அழுக்கான துணி, பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இல்லாமல், அயன் பண்ணின ட்ரெஸ்ஸு போடாமல், கசங்கின உடுப்போட வந்திருந்தார். அதை பார்த்த காவலர்கள் அவரை உள்ளே விடலை, திருப்பி அனுப்பிட்டாங்க. அவரும் போயிட்டார். அடுத்த நாள் என்ன பண்ணினாரு, நல்ல ஒயிட் அண்ட் ஒயிட்டில் டிப் டாப்பாக அயன் பண்ணி நீட்டாக ட்ரெஸ் போட்டுட்டு வந்தார். அவரை காவலர்கள் உள்ளே விட்டாங்க. பந்தி பரிமாறப்பட்டது. தலைவாழை இலை போட்டு வடை பாயசத்தோட எல்லா வகைகளும் வச்சு சாப்பாடு பரிமாறுறாங்க. இந்த சத்தியசீலன் என்ன பண்ணினாரு, எல்லாரும் சாப்பிட்டு ஆரம்பித்த உடனே இவர் சாப்பிடாம எடுத்து ஒரு உருண்டையை எடுத்து அவரோட சட்டைப்பைக்குள்ளே போட்டு, என் கண்ணு இல்லை, என் செல்லம் இல்லை, நீ சாப்பிடுமா அப்படின்னு நம்ம எப்படி ஒரு குழந்தைய சொல்லி சாப்பிட வைப்போமோ அந்த மாதிரி அவர் சட்டை பாக்கெட்டுக்குள்ளே போட்டுட்டு நீ சாப்பிடுமான்னு அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. பக்கத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் இவர் ஒருவேளை பைத்தியமா ஏமாத்திட்டு வந்துட்டாரா என்னன்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக பார்க்குறாங்க. சத்தியசீலன் அதெல்லாம் கேரே பண்ணல, அவர் பாட்டு சொல்லிகிட்டே இருக்கார், நீ சாப்பிடுமா நீ சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. இது அந்த அன்னக்கொடிக்கும் போகுது, செய்தி போகுது. அன்னக்கொடி வராங்க. வந்து அப்படி நீங்கள் பைத்தியமான்னு கேட்க முடியாது இல்லையா அத்தனை பேருக்கு நடுவில். அதனால ஐயா நீங்கள் ரொம்ப படிச்சிருக்கீங்கன்னு தெரியுது, ஏதோ ஒரு கருத்து சொல்ல வர்றீங்கன்றதும் தெரியுது, ஆனால் எனக்கு நீங்கள் சொல்ல வர கருத்து புரியலை, அதனால நீங்கள் கொஞ்சம் விளக்கமாக இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொன்னால் எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா கொஞ்சம் தன்னடக்கத்தோட கேட்டாங்க. அதுக்கு சத்தியசீலன் சொன்னார், ஆமாம் எனக்கு இந்த மரியாதை இன்னைக்கு கிடைச்சிருக்கு, நேத்திக்கு கிடைக்கல. அப்போ நேத்திக்கு வந்து சத்தியசீலனும் இன்னைக்கு வந்து சத்தியசீலனும் ஒரே நபர் தான். ஆனால் நேத்திக்கு வந்த நபருக்கு மரியாதை கிடைக்கல, இன்னைக்கு வந்த நபருக்கு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த மரியாதை எதனால கிடைச்சதுன்னா, நேத்திக்கு வந்தனா கசங்கிய சலவை செய்யாத கொஞ்சம் அழுக்கான துணியை போட்டுட்டு வந்திருந்தேன். அந்த துணிக்கு உள்ள மரியாதை அவங்க என்னை திருப்பி அனுப்பிட்டாங்க.
இன்னைக்கு நான் வண்ணான் கிட்ட வாடகைக்கு எடுத்து ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டு போட்டு வந்திருக்கேன். இந்த உடைக்கு மரியாதை கொடுத்து என்னை உட்கார வச்சிருக்காங்க. அப்போது என்னோட படிப்புக்கோ என்னோட அறிவுக்கோ என்னோட திறமைக்கோ மரியாதை கொடுத்து இங்கே உள்ள கூப்பிடலை, என்னோட சட்டை என்னோட ட்ரெஸ்ஸுக்கு தானே மதிப்பு கொடுத்து கூப்பிட்டுருக்காங்க. அதனால அந்த ட்ரெஸ்ஸை நான் சாப்பிட சொல்கிறேன், இதில் தப்பு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சத்தியசீலன் சொன்னார். உடனே அன்னக்கொடிக்கு நடந்தது புரிஞ்சிருச்சு. ஐயா, நீங்கள் நேத்திக்கு வந்திருந்தீங்களா? ஆமாம், நான் வந்திருந்தேன். உங்களுக்கு ஏதோ அவமானம் நடந்திருக்கு, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். எங்கள் காவலர்கள் நடந்துக்கிட்ட விதம் முற்றிலும் தவறானது, அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதுக்கு மேலே அந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்றத நீங்கள் குத்தமாக குறையா ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொல்லாமல் இவ்வளவு நாகரிகமாக அந்த படித்த பண்பு அப்படின்றத நீங்கள் எவ்வளோ அழகாக வெளிப்படுத்திட்டீங்க. மறுபடியும் உங்ககிட்ட நடந்த தவறுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன். இனிமே இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் எங்களை மன்னிச்சு சாப்பிடணும் அப்படின்னு அவங்க ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணினதுக்கு அப்புறமா சத்தியசீலன் அந்த பந்தியில் சாப்பிட்டு போனார். இது படிக்கும் பொழுது இப்போ வரைக்கும் இந்த கதை எப்பயோ நடந்த ஒரு விஷயம், அதை நம்ம கதையாக சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கும் ஆள் பாதி ஆடை பாதின்னு இருந்தால் கூட ஆடைக்கு இருக்கிற மரியாதை ஆளுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் பல இடங்கள்ல இருக்குது. ஒரு சில இடங்கள்ல எப்படி இருந்தாலும் அவங்களோட திறமைக்கும் அறிவுக்கும் மரியாதை கொடுக்குற பல இடங்கள் இருக்குது. ஆனாலும் ஒரு சில இடத்துல நம்ம எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும், எவ்வளவுதான் திறமையாக இருந்தாலும், எவ்வளவுதான் அறிவாக இருந்தாலும் நம்மளோட ஆடைக்கு தான் முன்னுரிமை அப்படின்றதும் ஒரு சில இடங்கள்ல இன்னைக்கும் இருக்குது. இந்த கதையை படிக்கும் பொழுது எனக்கு அதுதான் நான் சொல்லணும் அப்படின்னு மனசில் வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை Subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது உங்கள் உடையால் மரியாதை கிடைச்சிருந்தாலும் சரி, இல்லை மரியாதை குறைவாக நடத்தப்பட்டிருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணலாம். Thank you so much.